ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
காஞ்சி சங்கர மடத்தில் மடத்து வாத்தியாராக இருந்து மகா பெரியவாளுக்கு உண்டான கைங்கரியங்களை ரொம்ப ஸ்ரத்தையோடு செஞ்சுட்டு வந்தவர் மேச்சேரி பட்டு சாஸ்திரிகள். அவர் ரொம்ப படித்தவர். காஞ்சி மகான கண்கண்ட தெய்வமாகவே நினச்சி போற்றி வந்துட்டு இருந்தார். காஞ்சி மகான் இருந்தப்போ அவரோட ஜென்ம நட்சத்திரமான அனுஷ நாளில் சென்னை மேற்கு மாம்பலத்தில் வேத பாராயணம், பாதுகாபிஷேகம்னு ரொம்ப விமர்சையாக கொண்டாடினார் பட்டு சாஸ்திரிகள். இதுக்காக தன்னோட பாதுகைகளையும் 32 ரூபாயையும் கொடுத்து அனுஷத்தை கொண்டாடுறதுக்கு பட்டு சாஸ்திரிகளுக்கு ஆசீர்வாதம் பண்ணினார் மகா பெரியவா. சாஸ்திரிகளோட வீட்டில் பெரியவாளோட பாதுகைகளை வச்சு மாசா மாதம் அனுஷ நட்சத்திர உற்சவம் நடைபெறும். மகா அனுஷ நட்சத்திர உற்சவம் மேற்கு மாம்பலம் அயோத்தியா மண்டபத்தில் கொண்டாடப்படும். ஆரம்பத்தில் சொந்த செலவில் இந்த வைபவத்தை கொண்டாடி வந்தார் சாஸ்திரிகள். அதுக்கப்புறம் காஞ்சி மகானோட அருளுக்கு பாத்திரமான அன்பர்கள்லாம் இவரோட சேவைக்கு உதவி பண்ணினா. 2001ஆம் வருஷம் மகா அனுஷ உற்சவம் அயோத்தியா மண்டபத்தில் நடந்தது. அப்போது சுவாமிநாதன்கிற ஒரு பக்தர் 2 பித்தளை சொம்புகளை பட்டு சாஸ்திரிகள் கிட்ட கொடுத்து மகா சுவாமிகளுக்கு பஞ்சலோக விக்கிரகம் பண்ணி உற்சவம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நகர்ந்துட்டார். இதை மைக்கில் சொன்னதோட பித்தளை சொம்பு கொடுத்தவரை கௌரவிக்கிற விதமாக சுவாமிநாதனை மேடைக்கு அழைக்கிறேன்னு மைக்கில் சொன்னார் சாஸ்திரிகள். ஆனால் சுவாமிநாதன் வரவே இல்லை. அதனால் இது சுவாமிகளோட விருப்பம் போல இருக்குன்னு தீர்மானம் பண்ணின அன்பர்கள்லாம் அடுத்தடுத்த நாட்களில் ஒவ்வொருத்தராக அவள் வீட்டில் இருந்து சொம்பு, பழைய பாத்திரங்களெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தா. பஞ்சலோக விக்கிரகம் வடிக்கிறதுக்கு தேவையான உலோகங்கள் வந்து சேர்ந்ததும் அதையெல்லாம் சுவாமி மலையில் இருக்கிற ஒரு ஸ்தபதி கிட்ட கொடுத்து விக்கிரகம் வடிக்கிற வேலையை ஒப்படைச்சார் பட்டு சாஸ்திரிகள். இதுக்கப்புறம் பெரியவாளோட மகா ஜெயந்தி நாள் நெருங்குற நேரத்தில் தான் வடித்த மகா பெரியவாளோட விக்கிரகத்தோட பட்டு சாஸ்திரிகளோட வீட்டுக்கு வந்தார் ஸ்தபதி. சாஸ்திரிகள் சொன்ன கால அவகாசத்துக்கு முன்னாடியே ஸ்தபதி வேலையை முடிச்சிருந்தார். இதனால சந்தோஷப்படுறதுக்கு பதில் சாஸ்திரிகளுக்கு கவலை ஜாஸ்தி ஆயிடுத்து. ஏன்னா விக்கிரகம் வடிக்கிறதுக்காக ஸ்தபதிக்கு முன்பணம் கொடுத்திருந்தார். இப்போ மீதி 6000 ரூபாயை கொடுக்கணும். ஆனால் சாஸ்திரிகள் கிட்ட பணம் இல்லை. அதனால் தயங்கிண்டே என்கிட்ட இப்போ பணம் இல்லையே அப்படின்னார். உடனே ஸ்தபதி பரவாயில்லைங்க, பணம் வந்ததும் கொடுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார். தன்னோட உண்மையான பக்தன் கஷ்டப்படுறதை பார்த்து காஞ்சி மகானுக்கு பொறுக்கலை போல இருக்கு. மகா பெரியவாளோட தீவிர பக்தர் ஒருத்தர் அப்போ அமெரிக்காவில் இருந்தார். ஒரு நாள் அவரோட கனவுல தோன்றிய பெரியவா மேச்சேரி பட்டு சாஸ்திரிகள் கிட்ட 6000 ரூபாயை உடனே கொடுத்துருன்னு சொல்லிட்டு மறைஞ்சார்.
சட்டுன்னு முழிச்சுண்ட அந்த பக்தர் இதை பெருசாக எடுத்துக்காம அசதியில் அப்படியே தூங்கிட்டார். தூங்கினவரை யாரோ வந்து தட்டி எழுப்புற மாதிரி அவருக்கு தோணித்து. அதுக்கப்புறம் அந்த கனவை பற்றி யோசிச்சார். உடனே சென்னையில் இருந்த தன்னோட உறவினர் மூலமாக பட்டு சாஸ்திரிகள் கிட்ட 6000 ரூபாயை கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணினார். மறுநாளே அவரோட உறவுக்காரர் பட்டு சாஸ்திரிகளை பார்த்து, அந்த அமெரிக்கா அன்பரோட கனவுல மகா பெரியவா வந்து 6000 ரூபாயை உங்ககிட்ட கொடுக்க சொன்னார்னு சொல்லி அந்த பணத்தை அவர்கிட்ட கொடுத்தா. கண்களில் நீர் மல்க அதை வாங்கின்ற சாஸ்திரிகள் உடனே பூஜை அறைக்கு ஓடி போய் மகா பெரியவாளோட திருவுருவ படத்துக்கு முன்னாடி விழுந்து நமஸ்காரம் பண்ணினார். ஸ்தபதிக்கு பணத்தை பட்டுவாடா பண்ணினார். பஞ்சலோக விக்கிரகத்தை பூஜை பண்ண ஆரம்பித்தார். இந்த விக்கிரகத்துக்கு மாசா மாதம் சாஸ்திரிகளோட வீட்லேயும் மகா அனுஷ நாளில் அயோத்தியா மண்டபத்துலேயும் உற்சவ வழிபாடுகள் நடந்தேறும். கொடியேற்றத்தோட துவங்கி ஹோமங்கள், வேத பாராயணம், கச்சேரிகள், விக்கிரக ஊர்வலம்னு அமக்களப்படும். தினமும் 108 குடங்களில் திரவியங்கள் மற்றும் மலர்கள், விபூதி இதையெல்லாம் சேகரித்து அபிஷேகம் பண்ணுவா. அதை தவிர 1008 சங்காபிஷேகம், 1008 இளநீர் அபிஷேகம், பாதுகைக்கு 1008 வடமாலை, ஜாங்கிரி மாலை இதெல்லாம் சாத்துவா. ரொம்ப விமரிசையாக கொண்டாடுவா. ஒவ்வொரு நிமிஷமும் மகா பெரியவா அருவமாக நம்ம கூடவே இருந்து நம்மளோட தேவைகளை பூர்த்தி பண்ணிட்டு இருக்கார். அவரோட பாதார விந்தங்களை வணங்கி வழிபடுவோம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.